மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் வரலாற்றினை கச்சியப்பரின் கந்தபுராணத்தின் வாயிலாக சொல்ல இருக்கின்றேன். அற்புதமான படைப்பு. இந்த புராணம் முழுக்க அரிய அற்புத செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். தமிழ்க்கடவுள் குறிஞ்சி கிழவன் இப்படிலாம் முருகனுக்கு நிறைய பேர். அது என்ன குறிஞ்சி கிழவன்? அழகா இருப்பார் முருகர், இளமையா இருப்பார்னு சொல்லும் முருகனை கிழவன் என்று சொல்கிறோமே அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். கிழவன் என்றால் ஒரு உரிமையாளன், ஒரு இடத்திற்கு தலைவன் என்று பெயர். இதற்கு ஒரு அற்புதமான விஷயம் அடியேன் சொல்ல இருக்கின்றேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி அப்படின்ற ஒரு இது இருக்கு. அது என்ன கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படின்றது பார்த்தீங்கன்னா யோசிங்க, முதல் முதல்ல மலைகள் இருந்தனமா. நம்முடைய பாரம்பரிய ஒரு நாகரீகம் எல்லாம் வருவதற்கு முன்பு மலைகள் பெருசா இருந்துதான். இப்பதான் அந்த மலைகள் உடைக்கும் அந்த அவல நிலைமையெல்லாம் முன்னொரு காலத்தில் மலையாக இருந்தது நிறைய இடங்கள். அப்ப மலை என்பதை கல் அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடுறாங்க. கல் தோன்றி, சரி மலையெல்லாம் இருக்கு, மண் தோன்றா காலத்தை. அப்ப மண் தோன்றவில்லை என்றால் கல் என்பது மலையை குறிக்கின்றது. அப்பொழுது மண் என்றால் எதை குறிக்கின்றது என்றால் விளை நிலங்களை குறிக்கின்றது. மண் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள். அது எப்ப வருது அந்த விவசாயம் அப்படின்ற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் அவர்களுடைய நாகரிகங்கள்னு இருக்கும் இல்லைங்களா, சிந்து சமவெளி நாகரிகம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஆற்றின் பக்கத்தில் அவர்களுடைய நாகரிகம் என்பது வருகிறது. இதெல்லாம் வரலாற்றில் படித்திருப்போம். அந்த நாகரிகங்கள்னு வரும்பொழுதும் தான் முதல் முதல்ல விவசாயம் அப்படின்றதே நம்முடைய இனங்களுக்குள் வருகிறது. இப்படி மண் என்ற விவசாயம் வருவதற்கு முன்பே கல் என்று இந்த ஒரு பூமி வரும்பொழுதே கல்லோட மலையோட தான் இருந்தது. அப்ப கல் தோன்றி விட்டது, அதாவது மலைகள் இருந்தன. விவசாயம் என்ற மண் தோன்றவில்லை, அதற்கு முன்பே இருந்த மூத்த குடி நம்முடைய தமிழ்குடி. எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. கல் தோன்றி மலைகள் இருந்தன, மண் தோன்றா காலத்தை விவசாயம் கூட நம்ம கண்டுபிடிக்கலையா நம்முடைய மூதாதையர்கள். அதற்கு முன்பே வந்த மூத்த குடிமக்கள் நம்முடைய தமிழ் குடிமக்கள். மூன்று அழகான மொழிகள் தான் ரொம்பவே தொன்மை வாய்ந்தன. கிரேக்கம் சொல்லுவோம், வடமொழி சமஸ்கிருதம், இன்னொன்று தமிழ். அதில் பார்த்தீர்கள் என்றால் வழக்கில் இல்லாமல் போய்விட்டது இந்த கிரேக்கம். சமஸ்கிருதம் எழுத்து வடிவில் இருக்கின்றன, வேதங்கள் இருக்கின்றன, சக்தி வாய்ந்த பல பல ஸ்லோகங்கள் இருக்கின்றன. ஆனா பேச்சு வழக்கு என்பது வடமொழி இல்லை. ஆனால் தமிழ் மொழி மட்டும்தான் காலத்தை எல்லாம் அப்படியே மீறி அழகாக இன்றும் எழுத்து மொழி, இலக்கண வழி, அழகான பேச்சு அப்படின்னு இன்னும் காலத்தால் அப்படி வெற்றியாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அழகான தமிழ் மொழி. இந்த குறிஞ்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பஞ்ச நிலங்கள்னு சொல்வோம். அந்த ஐவகை நிலங்களில் குறிஞ்சி முதல் முதலில் கல் இருக்கும் பொழுதே தோன்றிய நம்முடைய தமிழ் மக்கள், இவர்களுடைய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒருத்தர் அந்த எல்லா அந்த கல் என்ற மலைக்கு சொந்தக்காரரா இருந்திருப்பார் இல்லையா. குறிஞ்சி அப்படின்றது மலை சார்ந்த இடங்கள். அந்த குறிஞ்சிக்கு யாரோ ஒருவன் தலைவனாக உரிமையாளவனாக இருந்தவனுக்கு தான் குறிஞ்சி கிழவன்னு பேர். அப்ப யார் முதலில் இருக்கின்றான்? வேல் ஏந்தி மக்களை பகைவர்களிடம் இருந்தும் மிருகங்களிடம் இருந்தும் காப்பாற்றுவதற்கு முதல் முதல்ல ஒரு ஆயுதம் தேவைப்பட்டது இல்லையா? அந்த ஆயுதம் தான் வேல். வேல்னா என்னங்க, ஒரு பெரிய கொம்பு மாதிரி இருக்கும், அதுக்கு முனையில மட்டும் கூர்மையா இருக்கும். யாராவது எதிரிகளோ மிருகங்களோ வந்தால் நம்மை காத்து கொள்வதற்காக. இப்படி அந்த வேலாயுதத்தோடு குறிஞ்சிக்கு கிழவனாக, அதாவது தலைவனாக இருந்து தமிழ்குடிக்கு ஒரு கடவுளாக இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான். அதனால தானே தைப்பூசம் திருவிழாவின் பொழுது இப்ப பாத்தீங்கன்னா கூட பழனிக்கு பல விவசாயிகள் தங்களுடைய நிலத்தில் வந்த முதல்ல வர பழங்களோ கனிகளோ அல்லது தானியங்களையோ எடுத்துக்கொண்டு போய் முருகப்பெருமானின் திருவடிகளில் முதலில் கொடுப்பார்கள். அவர்கள் நிலத்தில் வருமா நிறைய காவடிகள் எல்லாம் எடுத்துன்னு போவாங்க. அதாவது நிறைய மாட்டுப்பண்ணையெல்லாம் வைத்திருப்பவர்கள் பால் காவடி எடுத்துக்கொண்டு போவார்கள். நிறைய விவசாயிகள் அவர்களுடைய தானியங்களை காவடிகளில் வைத்து, அந்த காவடின்ற பழக்கமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது அவர்களுக்கு தோதாக தூக்கி கொள்வதற்காக பேலன்ஸோட இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம். அதுவும் நம்முடைய தமிழர் கண்டுபிடிப்பு தான். இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சரிவர இருக்கும். அவர்களில் தோளில் வைத்துக்கொண்டு முருகா கந்தா என ஆடிப்பாடி செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் ஒரு அமைப்பு தான் காவடி என்பது. ஏன் சர்ப்ப காவடி கூட இருக்கு. அப்படின்னா என்ன, பாம்பை கூட எடுத்துட்டு போய் விடுவாங்களாம். தங்களுடைய நிலத்தில் இருக்கும் பாம்புகள் தான் பல முறை அங்கு இருக்கும் எலிகளை எல்லாம் அழித்து அந்த விவசாய நிலங்களில் இருக்கும் விளையும் பொருட்களை கொடுக்கும். அப்படின்றதுனால அந்த பாம்பை எடுத்துக்கொண்டு கூட முன்னொரு காலத்தில் காவடிகள்லாம் இருக்கு. இப்படியாக அன்றிலிருந்தே தொன்று தொட்டு பல நாகரிகங்கள் வருவதற்கு முன்பே நம்முடைய தமிழ் கடவுளை அவர்களுடைய குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் தான் தமிழர்கள். இன்னைக்கும் பாருங்க, ஐந்தில் ஒருவருக்கு முருகப்பெருமான் வந்து குலதெய்வமாக இருப்பார். நிறைய பேருக்கு ரொம்பவே சாக்த வழிபாட்டில் இருக்கும் மாரியம்மன் குலதெய்வமாக இருப்பார். சிலருக்கு சிவபெருமான், சிலருக்கு வைணவத்தில் இருப்பவர்களுக்கு திருமால்னு இருந்தாலும் பெரும்பாலான மக்களுக்கு இன்றும் பார்த்தீர்கள் என்றால் முருகப்பெருமான், திருச்செந்தூர் ஆண்டவர், சுவாமிமலை ஆண்டவர், இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா குல தெய்வமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட முருக வழிபாடு என்பது தமிழர்களின் ரத்தத்தில், தமிழர்களுடைய முன்னோர் வாழ்விலிருந்தே வந்து கொண்டது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காவியத்தை தான் மகாஸ்காந்தம் என்பதை கந்தபுராணமாக கச்சியப்ப சிவாச்சாரியர் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் சிவாச்சாரியார்னு சொல்றாங்க. அதற்கான சரியான ஒரு எப்படி உச்சரிப்பு என்றால் கச்சியப்ப சிவாச்சாரியர் அப்படின்னு சொல்லணும். காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் அவர் வந்து அந்த முப்போதும் திருமேனி தீண்டுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனுக்கு அர்ச்சனை செய்யும், அவனை அழகாக குழந்தை மாதிரி தினம் தினம் தொட்டு அபிஷேகம் செய்யும் அந்த அற்புத பணியை செய்து கொண்டு வந்தவர். காஞ்சிபுரம்னு எடுத்தாலே அங்கே காஞ்சி காமாட்சி ஆலயம், ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம், குமரக்கோட்டத்து முருகப்பெருமான், இவங்க மூணு பேரை நினைக்கும் பொழுது நம்முடைய அரசாங்கத்தினுடைய ஒரு அழகான ஒரு விதி தான் ஞாபகத்துக்கு வருது. அது என்ன? காஞ்சிபுரத்திற்கும் நம்முடைய குடும்பத்திற்காக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட விதிக்கும் அப்படி என்ன தொடர்பு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தொடர்ந்து நாம் கந்தபுராணத்தை ரசிப்போம். பல விஷயங்களையும் நாம் முருகனுடைய அருளால் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.